ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நுங்கு வேட்டையாடுவோம், வாங்க போலாம்.
இன்னைக்கு நொங்கு வேட்டையாட போறாங்க, வேட்டையாடுவோம். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வெட்ட போகிறாங்க. வந்து பார்க்கலாம், இப்போ வந்து பாருங்க.
குட்றா.
இங்கே தான் வெட்ட போகிறாங்க நொங்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மரக்கு கட்ட போகிறாங்கன்னு நொங்கு விட்டா போய் வீடியோ பாருங்க. பீம் இதே ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பால்ல அவுட் ஆகணும்.
ஒரு ஒரு பால் ஆகட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கானே. இருங்க
எல்லா ஆட்டமும் ஒரு பால்.
மாமா, இதற்கான பீமு ஒரே பால் அவுட் ஆகிடும். ஆமா பீமு. வா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
அழகு செஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணியாச்சு.
வாங்கணும்.
ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி பனங்காய் வெட்டியாச்சு. இது கம்மியாக இருக்குது. இது வெட்டி சாப்பிட்டுட்டு இப்போ வேறு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். இப்போ வேறு இடத்துல வந்து நிறையா நாங்கள் போடுறோம். ஓகேவா?
அதான்
நல்லா இருக்குல்ல? ஆ
வர்றா பீமா, அதை உதிரி கூட.
சாப்பிடுங்க.
நல்லா.
இந்தாங்க.
திரும்ப பீம் வந்துட்டாருங்க.
நான் நான் உரிக்கிறேன். ஆ ஆ தானே. அதை போய் எடுத்துட்டு வாடா. நான்
அந்த மரத்துல எல்லாம் முடிச்சேன். இந்த மரத்துல எனக்கு வாங்க திங்க போகலாம். வாங்க வீடியோ வீடியோக்குள்ள போகலாம். லைக் பண்ணி பாருங்க, பண்ணுங்க.
என்ன யாருக்கு பாரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஒரு பாம்பு ஓட்ட பனங்கா பாருங்க, வீணா போன பனங்கா, நொறுக்கு பனங்க ஃப்ரெண்ட்ஸ், டப்பாங்கு பனங்கா அப்படின்னு இனிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கண்ணா இருக்கு? அதுலையா? அந்த இதுலையா? அது முட்டை மேலே தானே இருக்கு.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க நொங்கு. ஆட்டு குடிக்க வரியா? அதான் எடுத்து எடுத்து
பனங்காய் தேடி பார்த்தோம், எங்கேயுமே
பாய்.
எங்கே எங்கேயுமே கிடைக்கல.
கிடைக்கல. இப்போ கிடைச்சிட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
இப்போ கிடைச்சிட்டு வாங்க சாப்பிடலாம்.
வாங்க,
வாங்க அப்படியே.
வண்டி எடுத்துருவாங்க. இப்போ சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
முதல்ல வெட்டி வைங்க.
நாங்கள் சாப்பிடுங்க.
வாங்க பார்த்தீங்கன்னா
தம்பி மூஞ்செல்லாம் கட்டுக்கிட்ட
ஓ பழம் இனிப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்குடா?
எப்படி அம்மா
ஆட்டுக்கொட்டை மாதிரி இருக்கு.
இதுதான் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது கூட
இங்கே ஆட்டுக்கொட்டை மாதிரி தான் இருக்கு.
ஆட்டோ ஓட்ட உள்ளார எப்படி இருக்கு? அதே மாதிரி தான் இருக்கு.
சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க.
நீ ஆட்டோ ஓட்ட சாப்பிட்றா. நான் டீச்சர் சொன்னேங்க யாருக்குனாத
ரோஸ் பண்ணுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ், ரோஸ் பண்ணுங்க பாத்துங்க.
இதான் எங்கள் ஊரில் வெயில் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா பனங்காய் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வெயிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிட்டு இந்த ஊரில் கம்மியாக இருக்குது. அதனால பழங்க டேஸ்ட்டாக இருக்குது. எங்களும் முட்டையாயிடும்.
புறா.
இந்த ப இந்த பனங்காய் டேஸ்ட்டாக இருந்தால் இந்த மட்டும் பனங்காய்.
ம் ரோஸ் பண்ணுங்க செம்மையா இருந்தது.
அந்த பனைமரத்து இதுதானே அது?
வெற்றிகரமாக சாப்பிட்டாச்சு.
வெற்றிகரமாக சாப்பிட்டுட்டோம் நம்ம.
இதோட
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நம்ம
நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம்.
வாங்க அடுத்த வீடியோல ஆ நாளைக்கு பார்த்தா பார்க்கலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஆ பாய்.
வாங்க போகலாம். வாங்க ஒரு.
இது கட்டுக்கம்பி காட்டினேன் எடுத்து.